இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிக அளவில் பைபிள் விற்பனையாகியுள்ளது. அமெரிக்காவில் பைபிள் விற்பனை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. சிகார்னா புக்ஸ்கேமிலிருந்து புதிதாக வெளியிடப்பட்ட தரவுகளின்படி கடந்த ஆண்டு இதே காலத்துடன் ஒப்பிடுகையில் அக்டோபர் மாத இறுதியில் பைபிள் விற்பனை இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் குறிப்பாக தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒன்பது புள்ளி ஏழு மில்லியனிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினான்கு புள்ளி இரண்டு மில்லியனாக உயர்ந்துள்ளது. மேலும் இந்த ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் பதிமூன்று புள்ளி ஏழு மில்லியனை பைபிள்கள் விற்கப்பட்டுள்ளது என குறிப்பிடத்தக்கது. இது குறித்து இவாஞ்சலிக்கல் கிறிஸ்டியன் பப்ளிஷர் அசோசியேஷன் தலைவர் ஜெஃப் கிராஸ்பி கூறுகையில், அமெரிக்காவில் மக்களுக்கு ஏற்படுகிற பயம், கவலை, பதட்டம், மன அழுத்தம், பொருளாதாரம் பற்றிய கவலைகள், வெளிநாடுகளில் ஏற்படும் போர் மற்றும் தேர்தல் குறித்த நிச்சயமற்ற தன்மை அவைகளே கர்த்தரை தேடுவதற்கான காரணம் என கூறியுள்ளார். சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வரும் இச்சம்பவம் குறித்த செய்தி கிறிஸ்தவர்களிடையே மிகப்பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது.